வணக்கம். sani peyarchi ரிஷபராசி பலன்கள். இதுவரை ஏழாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் கண்ட சனியாக நம்மை வாட்டி வதைத்து ஒரு பழி பண்ணிவிட்டார் என்றாலும் ஒரு சில நன்மைகளும் இல்லாமல் இல்லை. இனி அவர் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் பொழுது சற்று சுமாரான பலன்களையே அளிப்பார் என்றுதான் கூற வேண்டும். உங்களது ராசிக்கு எட்டாம் ராசியான தனுசு ராசி சனி பகவான் சஞ்சாரம் செய்வது சற்று மன வருத்தத்தையும் போராட்டத்தையும் எடுத்த காரியத்தில் தடையும் உண்டு பண்ணுவார். தேவையில்லாத விஷயங்களில் தலையிடக்கூடாது. எல்லாவற்றிலும் பொறுமை என்ற ஒரு ஆயுதத்தை கையில் வைத்துக்கொண்டு செயல்பட வேண்டும். எதிலும் தலைமையேற்று நடத்துவதை சற்று தள்ளி போட்டுவிட்டு மற்றவர்களின் ஆலோசனைகளை கேட்டு நடத்தல் வேண்டும். தேவையில்லாமல் பேசுவது கூடாது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற வேண்டும். அதற்கு கடுமையாக போராட வேண்டியிருக்கும். அதே சமயம் உங்கள் ராசிக்கு இரண்டாம் அதிபதியாக புதன் வருவதால் பணப்புழக்கம் தாராளமாக இருந்து வரும். எதிர்பாராத தனவரவு, பொருள் வரவு மற்றும் மனைவி மூலம் தனவரவு ஒரு சிலருக்கு வந்து சேரும். கொடுக்கல் வாங்கலில் அதிக கவனம் தேவை. பத்திரங்கள், நகைகள் இவைகளை பத்திரமாக கையாளுதல் வேண்டும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளால் எதிர்பாராத நன்மையும் அதே சமயம் அவர்களால் தேவையற்ற பிரச்சனைகளும் வந்து சேரும். நெருங்கிய உறவினர்களை பிரிய நேரிடும். பயணங்களை அடிக்கடி அமையும். அதனால் அலைச்சல்களும் வேதனைகளும் தான் மிஞ்சும். புதிய முயற்சியில் கஷ்டப்பட்டு முன்னேற வேண்டும். ஒரு சிலருக்கு பழைய இடத்தை கொடுத்து புதுமனை வீடு வாங்க வாய்ப்புகள் வந்து சேரும். புதிய விஷயங்களை கற்பதில் போராட்டம் ஏற்பட்டு இறுதியில் வெற்றி கிட்டும். தாயாரால் எதிர்பாராத நன்மைகள் கிட்டும். தாயாரின் அன்பும் ஆதரவும் ஒரு சிலருக்கு கிடைக்கும். அதே சமயம் தாயாரின் உடல் நலத்தில் அதிக கவனம் தேவை. அடிக்கடி சுப நிகழ்ச்சிகளில் கட கலந்து கொள்ள வாய்ப்பும் சந்தர்ப்பமும் அமையும். அதனால் நன்மையும் விருந்து கேளிக்கைகளில் ஈடுபட மனம் விரும்பும். சுற்றுலா விருந்து விழாக்களில் கலந்து கொண்டாலும் சற்று எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். அதில் நிறைய தடைகள் ஏற்பட்டு பின் சுபகாரியம் நடக்கும். குழந்தைகளால் தேவையில்லாத பிரச்சனைகளும் அவர்களால் தேவையற்ற குழப்பங்களும் வந்து நீங்கும். குழந்தைகளை எச்சரிக்கையாக வளர்த்து வருதல் அவசியம். அவர்களின் செயல்பாடுகளை நன்கு கவனித்து கண்காணித்து வருதல் மிகவும் அவசியம். வழக்குகள் தேவையற்ற மனசஞ்சலங்களை உண்டு பண்ணி கொண்டிருக்கும். பழைய கடன்களை அடைக்க புதிய கடன்கள் வாங்க வேண்டியிருக்கும். வட்டி பெரிய அளவில் கட்ட வேண்டி வரும். அதே சமயம் இதுவரை கொடுத்து வைத்திருந்த வராத பணங்கள், பொருட்கள் தவணை முறையில் எதிர்பாராத விதமாக வந்து சேரும். கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். அரசாங்க விஷயங்களில் கவனமாக இருத்தல் வேண்டும். வேலையில்லாமல் இருப்பவர்களுக்கு கிடைத்த வேலையில் முதலில் சேர்ந்து கொண்டு அதன் பின் எதிர்பார்த்த வேலைக்கு முயற்சி செய்யவும் நல்ல வேலை கிடைக்கும்.
வேலைக்காரர்களால் பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அவர்களால் நன்மையும் உண்டாகும். உணவு பழக்க வழக்கத்தில் அதிக கட்டுப்பாடு அவசியம். நேரத்திற்கு உணவு அருந்துதல் வேண்டும். வீட்டு வளர்ப்பு பிராணிகளால் நன்மையே ஏற்படும். தாய்மாமனின் உறவு நன்கு அமையும். சுய தொழிலில் ஓரளவு லாபம் ஏற்படும். கூட்டுத் தொழிலில் கூட்டாளிகளுக்குள் தேவையற்ற மன வருத்தங்கள் ஏற்பட்டு விலகும். பாஸ்போர்ட், விசா போன்ற விஷயங்களில் தடை ஏற்பட்டாலும் அதனால் நன்மையே ஆகும். காதல் விஷயங்கள் மகிழ்ச்சி அளிக்கும். இதுவரை நடைபெறாமல் தள்ளிப்போன சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் தடை ஏற்பட்டாலும் இறுதியில் எல்லாம் நல்லபடியாகவே முடியும். எனவே எதற்கும் கவலைப்படாமல் முயற்சி என்ற ஒன்றை விடாமல் மேற்கொள்ளல் வேண்டும். வேலையில் போட்டி பொறாமைகள் நிறைய தடைகள் மற்றும் விருப்பமில்லாமல் இருந்தாலும் சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். அடிக்கடி ஆலய தரிசனம், சாமி தரிசனம், பெரியவர்களை மதித்து போற்றி வணங்கி வர அஷ்டம சனியின் தாக்குதலிலிருந்து எளிதில் மீண்டு வந்து வெற்றி பெற சந்தர்ப்பம் அமையும். தந்தையாரின் உடல் நலத்தில் அதிக கவனம் தேவை. வெளியூர் வெளிநாடு செல்ல நிறைய தடைகள் ஏற்பட கூடுமாகையால் முடிந்தவரை குலதெய்வ வழிபாடு மேற்கொள்ளவும். குலதெய்வம் தெரியாதவர்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்கி வர எதிர்பாராத நற்பலன்கள் ஏற்படும். அரசாங்க விஷயங்களில் அதிக எச்சரிக்கை தேவை. எதிலும் நிதானமாக கையாளுதல் வேண்டும். யாரை நம்புவது, யாரை நம்பாமல் இருப்பது போன்ற சூழ்நிலை உருவாகும். நம்புபவர்கள் துரோகம் செய்வார்கள். எந்த காரியத்திற்கும் மற்றவரை நம்பாமல் முன்கூட்டியே திட்டமிட்டு சிந்தித்து செயல்பட்டால் தோல்வியிலிருந்து விடுபட்டு வெற்றி நிச்சயம் அமையும். எதற்கும் அவசரப்படுதல் கூடாது. போக்குவரத்து வண்டி வாகனங்களில் அதிக எச்சரிக்கை தேவை. ஆபரேஷன் போன்ற விஷயங்களை நன்கு ஆராய்ந்து அதன் பின் அறுவை சிகிச்சை செய்தல் வேண்டும். நன்றி.